வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்படி வந்து அரைக்கிறது அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். மிளகா வந்து நீட்டு மிளகா, குண்டு மிளகா இருக்குது இல்லைங்களா? நாங்கள் வந்து எப்பயுமே வந்து குண்டு மிளகா தான் வந்து யூஸ் பண்ணுவோம். நீட்டு மிளகா வந்து அந்த அளவுக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் வந்து நாங்கள் எப்பயும் வந்து குண்டு மிளகா தான் வந்து யூஸ் பண்ணுவோம். மிளகா வந்து காய வைக்கும்போது எப்பயும் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வெயில் அடிக்கிற டைமில் வந்து காய வச்சு எடுத்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கெடாது. அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? ரொம்ப நாள் வந்து நம்ம வந்து வச்சுருப்போம். அதனால் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணுன்றதால நம்ம வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தால் தான் அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு கிலோ வந்து குண்டு மிளகாக்கு ஒரு கிலோ வந்து தனியா எடுத்திருக்கேன். நான் எப்பயும் வந்து இதே அளவில் தான் வந்து மிளகா தனியா எடுப்பேன். நான் வந்து வெள்ளைக்கோணி வந்து வச்சுருந்தேன் வீட்டில், சரி அதிலே காய வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டேன். அப்படி இல்லைன்னா வந்து அரிசி பை அது மாதிரி வந்து ரெண்டு அரிசி பையாக வச்சு நீங்கள் காய வச்சிங்கன்னா வந்து நல்லா பெருசாக வந்து காய வைக்கலாம். எந்த அளவுக்கு வந்து மிளகா வந்து காயுதோ அந்த அளவுக்கு வந்து தூள் நல்லாயிருக்கும், கெடாது. நம்ம மிளகா எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ நம்ம வந்து அதே அளவு தனியா எடுத்தால் நல்லாயிருக்கும் தூள். ஒரு சில பேர் வந்து தனியா வந்து மிளகாத்தூள் மிளகா விட அதிகமாக வந்து தனியா வந்து எடுப்பாங்க. நான் வந்து ஒரு கிலோ மிளகா ஒரு கிலோ தனியா எடுத்திருக்கேன் இல்லையா? அதனால் வந்து ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் வந்து சீரகம், ஐம்பது கிராம் வந்து கடுகு, ஐம்பது கிராம் சோம்பு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நம்ம ஐம்பது ஐம்பது கிராம் வந்து போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு கிலோ வந்து மிளகா ரெண்டு கிலோ வந்து தனியா அரைக்கிறோம் அப்படின்னா நூறு கிராம் வந்து இதெல்லாம் வந்து கூட்டிக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து விரல் மஞ்சள் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கட்டி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வந்து இப்போ ரெண்டு தான் வந்து வாங்கிட்டு வரேன். இந்த வாட்டி வந்து ஒன்று தான் வந்து வாங்கியிருக்கேன், ரெண்டு வந்து வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம சுக்கு வந்து சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பும் வந்து ஐம்பது கிராம். எல்லாமே வந்து ஐம்பது ஐம்பது கிராம் தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து இந்த மிளகாத்தூள் வந்து ரெண்டரை மாதத்துலேருந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே வந்து வந்துடும். அப்புறம் வந்து சோம்பு, சோம்பு வந்து ஐம்பது கிராம். ஒன்றே ஒன்று தான் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து கடையில் வந்து இல்லைன்னுட்டாங்க, அதனால தான் வந்து போட முடியல. கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க, அது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஏன்னா நம்ம வந்து குழம்புல வந்து கருவேப்பிலை போட்டு தம் தாளிக்கும் போது சாப்பிடும்போது வந்து அது வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி தூளில் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து அந்த கருவேப்பிலை சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் வந்து மிளகாத்தூள் காய வைக்கும்போது வந்து நல்ல வெயில், நல்ல வெயிலில் வந்து ஒரு மதியானம் போல் ஒரு பதினோரு மணிக்கு போல் காய வச்சேன். சாயங்காலம் ஒரு நாலரை நாலரை மணிக்கு தான் வந்து எடுத்தேன். நல்லா மொறு மொறுன்னு வந்து நல்லா காஞ்சிச்சு மிளகா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.